சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் ஆரம்பிச்ச இடம் இந்த இடம் எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். திருவண்ணாமலையில இருந்து தான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுவும் கொட்டாங்குச்சி சித்தர் அந்த ஜீவ சமாதியில தான் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவே வெளியாச்சு. இப்போ அதே இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஹ் சூஷி மாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சேவை பண்ணிட்டு இருக்கிற ஒரு தாயார், அவங்களையும் பார்த்துருக்கோம். நீங்க உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இன்னைக்கு. ஏன்னா நம்ம சேனலினுடைய அந்த பயணம் ஆரம்பிச்சது இந்த இடத்துல இருந்து தான். இந்த ஒரு அமைதியை உணர்ந்து எதிர்க்க தெரிகிற அந்த அண்ணாமலை, அந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடம், அந்த மீனுடைய அந்த பின்பத்தை பார்த்து சூரிய ஒளியை எல்லாம் கிரகிச்சு எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட எது கொஞ்சம் கூட யோசிக்காம சட்டுன்னு இங்க வந்து ஆன்மீகம் சம்பந்த ஆன்ம அனுபவத்தை பகிர்றதுக்காகன்னு ஒரு சேனல் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காம வந்து ஆரம்பிச்ச ஒரு சேனல். ஜஸ்ட் ஒரு உள்ளுணர்வினுடைய தூண்டுதல்னால, ஒரு ஆன்மாவினுடைய தூண்டுதல்னால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேனல். சேனலுக்கு ஒரு ஒரு வருடத்துக்குள்ள இவ்வளவு வரவேற்பும் மக்களினுடைய இவ்வளவு ஆதரவும் நம்பிக்கையும் நமக்கு வந்து கிடைக்கும், ஒரு ஒரு நன்மதிப்பும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆதரவு ஆன்மீக ஆர்வலர்கள் மத்தியில வந்து நமக்கு கிடைச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அப்போ அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து பகிர்ந்துக்கணும். அது வந்து எங்க நம்ம பகிர்ந்துக்க முடியும்? எப்பவுமே ஒரு குழந்தைக்கு வந்து கருவறை தான் வந்து ஆரம்பம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
நம்ம சிவமயம் ஆன்மாவின் தேடல் சேனலுடைய கருவறை இந்த இடம் தான், இந்த ஆறு இடம் தான். இந்த இடம் வந்து ஆஹ் நம்ம வந்து முதல்ல வரும்பொழுது இந்த இடம் வந்து ஆக்சுவலா வந்து பூட்டி இருந்தது, உள்ள கதவு திறக்கப்படலை. இருந்தாலும் நம்ம இங்கிருந்து நம்ம வந்து கவர் பண்ணோம், கேமரால கவர் பண்ணோம். அதுல என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்க வரும்போது இந்த சித்தர் பேரை நான் வந்து உச்சரிக்கவே இல்லை. ஏன் உச்சரிக்கலைன்ற காரணத்தையும் நான் சொன்னேன். ஏன்னு சொன்னேன்னா, எப்பவுமே ஒரு ஆகட்டும், ஒரு தியான பண் மண்டபமாகட்டும், அது எதுவா இருக்கணும், எத்தனை பேர் வந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, ஒரு நூறு பேர் இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, யாரும் இல்லைனாலும் சரி, நிசப்தம் நிலை அப்படின்றது எப்பவுமே அங்க அமைதி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும். அது இருந்துகிட்டே இருக்கணும், அது நிலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அது நிலைப்பட்டு கொண்டே இருந்தா மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட தெய்வமோ அந்த குறிப்பிட்ட சித்தரோ அவங்களுடைய ஆன்மா ஜீவனும் அந்த ஜீவ சக்தியும் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். எந்த எந்த ஒரு இடத்துல கச்ச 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 கச்சன்னு ஒரு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறது, ஒரு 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 விஷயத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி வந்து அந்த ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, ஒரு கூட்ட நெரிசல்னால அங்க இருக்கக்கூடிய அமைதி டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, சேனல் ஆரம்பிக்கும் போது அந்த பேரை நம்ம சொல்லலை. ஆனா இப்ப நம்ம சொல்றதுக்கான ஒரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல் ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஒரு அமைதியும் என்ன ஒரு நிசப்தமான ஒரு அதிர்வலைகள் இங்க இருந்துச்சோ அதே அதிர்வு, அதே சக்தி, அதே ஆன்ம பலம் இப்ப வரைக்கும் இந்த இடத்துல இருக்குது.
ஆஹ் அம்மா சொன்னாங்க, பௌர்ணமி எப்போ வந்து அன்னதானம் இங்க நடக்கும், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. ஆனா அத்தனை பேர்ல எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் இந்த இடத்தினுடைய அமைதி கெடாம, அந்த தூய்மை கெடாம அப்படியே இருக்கு. அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய அந்த சித்தரனுடைய ஆன்ம பலம் மட்டும் கிடையாது, அந்த ஆன்ம பலத்துக்கு மதிப்பளித்து இங்க வரக்கூடிய சிவனடியார்கள் இந்த இடத்தினுடைய அமைதியை வழுவாம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, வழுவாம பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. சோ அப்ப அதுக்கு வந்து ரொம்ப நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா நிறைய இடம் வந்து வேற மாதிரி மாறி இருக்குங்கம்மா. முதல்ல இறைவனுடைய திருத்தலங்கள்ல அமைதியில இருந்து தான் ஆரம்பிச்சது. ஆனா போக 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 அது வேற மாதிரி மாறி இருக்கு. ஆனா அந்த மாதிரி மாறாம அந்த அமைதி சிறிதும் வழுவாம உண்மையா தியானம்னா என்ன, உண்மையா நிசப்தம்னா என்ன என்பதை உணர வைக்கின்ற ஒரு இடமாக இது இருக்கின்றது. சோ இன்னைக்கு நம்ம அந்த ஷூட் நம்ம இங்க எடுக்கிறோம். இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும்பொழுது இதை பார்க்கின்ற ஆன்மீக ஆர்வலர்கள், பக்தர்கள், சிவ பக்தர்கள், இல்ல சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போறவங்க, அது இந்த இடம்னு இல்லை, எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் அங்க இருக்கக்கூடிய அமைதி நிலை கெடாமல் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அருட்சக்தியையும் ஜீவ சக்தியையும் நீங்க ரிசீவ் பண்ணிக்கிறதும் அந்த ஆன்ம அனுபவத்தை பெருக்கிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போங்க. முடிஞ்சா நல்ல அனுபவங்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. நல்ல மனநிலையோட, நல்ல அமைதியான மனநிலையோட எந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னாலும் அந்த இடத்தினுடைய ஜீவ ஆற்றல் உங்களை வந்து அடைவது உறுதி. சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருநீர் அண்ணாமலையார் கோவிலுக்கு ஸ்ட்ரைட் நேர் எதிர்க்க இங்க இருக்குது, இடம் வேற இருக்குது. அது இல்லாம கார்த்திகை தீபம், அண்ணாமலை தீபம் ஏத்தக்கூடிய அந்த மலையினுடைய உச்சி இந்த இடத்துல இருந்து இங்க இருந்து பார்க்கும்போது தெரியுதுங்க.
உண்ணாமலை சுவாமி உண்ணாமலை அம்மன் தியானம் செஞ்ச குளம் அண்ணாமலை.
ஆஹ் உண்ணாமலையார் வந்து குளம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மென்ஷன் பண்றாங்க.
இது சிறப்பான அண்ணாமலை.
உண்ணாமுலை அம்மன். ஓகே,
ஆ அண்ணாமலை அதான் அந்த குளம்.
உண்ணாமலை அம்மன் வந்து தியானம் செய்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதல் தடவை இங்க வரும்பொழுது அந்த மயிலினுடைய ஒரு அகவல், அங்க இருந்த கத்தன அந்த மயிலினுடைய அகவல் வந்து இங்க வரைக்கும் எதிரொலிச்சு. அப்பதான் தெரிஞ்சுது, ஒரு இடம் அமைதியா இருந்துச்சுன்னா எவ்வளவு தூரம் கேட்கக்கூடிய அந்த நுட்பமான சத்தத்தை கூட நம்மளால உணர முடியும்னு சொல்லிட்டு. எல்லாம் ரொம்ப வந்து தொழில்நுட்பம், கருவிகள், அப்புறம் அந்த ஆறாவது அறிவினுடைய அந்த ரொம்ப ரொம்ப அறிதலுக்குள்ள போயிடுறோம் இல்லைங்களா. உணர்தலை வந்து உணர்றதே கிடையாது. உணர்தல் அப்படின்றது மூலியமா ஒருத்தர் எந்த நிலைக்கு போக முடியும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரியான ஜீவ சமாதி, இந்த மாதிரியான இறை நிலையை பெற்ற இடம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சோ ஆஹ் இந்த மாதிரியான இடங்கள்ல அமைதியாக வந்து அந்த அமைதி நிலையை கடைபிடிச்சு தர்மத்தையும் ஞானத்தையும் பெற்று வாழ்வில் சுபிட்சமாக வாழ வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துல மறுபடியும் எல்லாரையும் சந்திச்சது, ஒரு வீடியோ போட்டது.
ஆமா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்ல முதல் மாசமே இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப ஒரு மனசுக்கு குதூகலம் தரக்கூடிய ஒரு இடம். நம்முடைய உறவுகளோட, ஆஹ் நண்பர்களோட எல்லாத்தோடும் இந்த இடத்துக்கு வந்து மீண்டும் ஒரு அடுத்த அடுத்த வருஷமும் கூட நம்ம வந்து வந்து ஒரு லைவ் ஒரு இல்லை ஒரு ப்ரோக்ராம் எடுக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கோம். அப்பவும் இதே ஒரு அமைதி நிலை இங்கே நிலவும், நிலவட்டும்.
சித்தர்.
ஆஹ் கொட்டாங்குச்சி சித்தர் அவருடைய போட்டோ அதுதான்.
கொட்டாங்குச்சி சித்தர்.
ஏன்னா போன தடவை நம்மள நம்மளால அதை கவர் பண்ண முடியல, கோவில் சாத்தி இருந்துச்சு.
ஓகே.
ஐயா இங்க அமைதியா இருக்காங்க.
சிவன் பெயரால்.
ஐயா இங்க அமைதியா இருக்க மாதிரி பல சித்தர்கள். ஏன் சித்தர்கள்லாம் இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் வந்து அங்க என்ன சொல்றது, அங்க கூடி கூடி நின்று பேசி பேசி அவங்களுடைய அமைதியையும் தவத்தையும் கலைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அமைதியா அங்க உட்கார்ந்துருக்காங்க. அந்த அமைதி கெடாம அவங்களுடைய தரிசனத்தையும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்குவோம்னு நம்புவோம்.